நாடகம் எல்லாம் இருக்கு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில எழுவது மாடி நிக்கிறோம் இங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா பின்னுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் அது மீன்பிடி போட்டுகள் எல்லாம் நிக்குது அந்த இருநூறு மாடி குளத்துல நடைபெற்ற மீன்பிடி பத்தி தான் பார்க்க போறோம் வாங்க வீடியோக்குள்ள இதுதான் வந்து இரண்டாம் வட குளம் இப்படி வந்து எங்களால் தெரியல அந்த கட்டுத்தன் வந்து தூரத்தில் இருக்கிற கட்டுத்தன் வந்து இந்த கிளைஞர் வாயிற இடம் இது நான் இப்போ நிற்கிறது வந்து மீன்பிடி அதல் சிறு இடம் இது வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து நன்னீர் மீன்பிடி தான்

மாவட்டத்தில் உள்ளூர் வியாபாரிகள் நாளா தான் தொழில் தான் இருக்கு எந்த ஒரு வேறொரு வாழ்வாதாரமோ எந்த ஒரு ஊர் மக்கள் அதாவது கிள்ளி மாவட்டம் முள்ளத்தீவு மாவட்டம்

முக்கியம் வந்து முக்கியத்துவம் வந்து நான் இருக்கு ஒரு தொழிலாளிய பிள்ளையில தான் மற்றது வந்து இந்த கிராமங்களில் தெரிவு செய்கிற ஊனலுக்கு மாற்றுத்திறனாளிகள் மாட்டுத்திறனாளிகளுக்கு இருக்குதானே அந்த குடும்பங்களை தெரிவு செய்து அவைகளுக்கான நாலு அந்த வருமானம் இல்லாத அவர்களுக்கு அவையில் இனம் நல்ல ஒரு தொழில் தொழிலுக்கு அந்த செய்யும் மற்றது

இந்த ஆனால் எங்களுக்கு அந்த இந்த மீன்படுற தொழில் நட தொழில் நடக்கிற காலப்பகுதியில் வந்து மீனை வந்து இல்லாமல் இருக்கிற காரணம் இப்போ தற்போது வந்து எங்களுக்கு ரெண்டு கூலர் வந்து ஒப்பந்தம் வெளியில் ஓ அதுல அந்த ஒப்பந்தம் எங்கள்கிட்ட வந்து மீன் எடுக்கிறாங்க அவங்க வந்து இப்போ இந்த காலப்பகுதியில் விலையை குறைச்சிக்கலாம் இதான குறைச்சேன் எங்களுக்கு தொழிலாளிய சரியான சிரமத்துக்குள்ளே உள்வாங்க

அந்த டைமில் நாங்கள் மீனை கொடுக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு அந்த பல இந்த விலை பிரச்சனைகள் மற்றது இந்த கால வகையில் அதில் நாங்கள் நட்டு அட வச்சு இது கடன் பட்டுனா லோன்கள் எடுத்து வந்து வலையை கட்டி தொழில போது மீனை பிடிக்கிற டைமில் அந்த டைமில் எங்களுக்கு இந்த மீனை விளையாக கொடுத்தாட்டி அவர்களும் நட்டப்பட்ட அதோட தொழிலாளிகள் வாக்கு செலவுகளும் அதிகரிக்க இருக்க உடனே அவர்களும் பொருளாதார ரீதியிலையும் பாதிக்கப்படுறாங்க அதனால் இப்போ எங்களுக்கு இந்த மீனை வந்து சரியான நம்ம இல்லை தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்யும் இந்த மீனை வந்து தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு காசுக்கு விற்பனை செய்கிறேன் வழிபாடு தந்தால் நல்லா இருக்கும் அரசாங்கமாக இருந்தாங்க சரி அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்களோட மட்டும்தான் இருந்தாருச்சு அதே தொழிலாளிகள் வந்து நாங்கள் சங்கம் தான் மீன் எடுத்து தொழிலாளிகள் அப்போ மீன் எடுத்து சங்கம் என்ன செய்ய சொன்னால் இருக்கும் உள்ளூர் வியாபாரிக்கும் கூட இருக்கும் ஃப்ரிட்ஜுக்கு நான் எவ்வளோ போக சொன்னிங்கன்னா நானூற்றி இப்போ நானூற்றி அறுபது ரூபாய் போனோம்னா இப்போ குரட்சி நானூற்றி இருபது ரூபாய்க்கு எவ்வளோ வந்து இப்போ உள்ளூர் வரைக்கும் அறுநூறுபா விற்கணும் இப்போ நான் இதெல்லாம் கூறி நானூற்றி அறுபது ரூபாய் கொடுக்கறேன் எழுநூறுபாய் விற்றது இப்போ குறைச்சி மற்றது கூலர்கள் வந்து வழியான பள்ளி மாவட்டங்களில் கூலர் தானே வந்து

என்ன அளவுல படும் அது வந்து நாங்கள் நாலஞ்சுக்கு மேற்பட்ட வலை தான் போடுறோம் நாலு இஞ்சுன்னு சொன்னால் நீண்ட அளவு ஒரு மீண்ட ஒரு வந்து அரை கிலோ அரைக்கிலோ நிக்கிற சொல்வ அஞ்சூறு கிராம் அஞ்சு கிராம்பு மேல்பட்டம் மற்றது ஆக குறைஞ்சது முந்நூற்றம்பது கிராம் வந்து மேல் அப்படி தான் நேற்று அப்படி தான் நாலு இஞ்சு வலையில் போட்டு மீன் பிடிக்கிறோம் பிடிக்கிறோம் அதை விட சங்கத்தின் ஆனுமதி அப்படிதான் இருக்கு நாலு இஞ்சு வலைக்கு மேல்பட்ட சின்ன மீன் பிடிக்க எதோ மற்றது சட்டபமான செயல்பாடுகள் நடக்கும் தங்குசிகளை எல்லாம் போட்டு போட்டுருந்தோம் நாங்கள் சங்கத்தால் பிடிச்சி தடை தடை அடைசி மற்றது சங்கத்தால் ஒரு நாலு சட்டங்கள் போட்டுருக்கலாம் ஒரு துணை ஆடி வந்து இவ்வளோ தள்ளுவான் இன்னேரம் மூன்று மணிக்கு சரியான டைமுக்கு பள்ளம் தள்ளுவான் அள்ளு பழைய எல்லாம் விட்டு பின் பின்புற வளைய விட்டு குத்தி வேலை தாங்குவேன் தாங்கிட்டு சாப்பிட்டு படத்துறங்கி கூட்டி வந்து பிடிக்க அப்புறம் மூன்று மணிக்கு வந்து பழையில போயிட்டு கரைக்கு ஆறு மணி மணி கரை ஒன்பது மணிக்கு முன்பு நாங்கள் வர போட்டு சரி எது ஒரு பிரச்சனை சொன்னால் பொண்ணு தொடர்பாக அறிவிப்பாங்க இந்த குளத்தில் இங்க இருந்து எங்களை இறங்கு துறையில இருந்து கூட பதினொன்று கிலோமீட்டர் அவ்வளவுக்கு அவ்வளோத்துக்கு போய் வரது போய் வரையினா விடாமல் இரண்டாமு குலத்துல நிகழும்

அது வந்து ஒரு தொழிலாளிக்கு இப்படி போட்டில் போய்க்குள்ள காற்று ஒரு விதத்தில் நடந்துட்டு அது ஒரு பிரச்சனையாக இருந்தால் நாங்கள் அதுகளுக்கு அதுக்காக பாவனைக்கு எடுத்துக்கொள்ப்போம் ஒரு தொழிலாளியை காப்பாற்றுக்கோம் ரெண்டாவது முதல் உதவி இப்போ இப்படிதான் எங்களுக்கு இதான் காலப்பகுதிகளுக்கும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் தான் நீ நான் எங்களுக்கு சந்தப்படு ஒரு பிரச்சனையாக இருக்குது இந்த ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு சந்தப்பட்டது எங்களுக்கு இப்போ உள்ளூர் வியாபாரி வந்து ஒரு

கிலோ நிற்கும் அரை கிலோ எவ்வளோ கிலோ போகுது இப்போ ஆயிரத்தி அந்த கால் முடியாம கொடுக்கணும் அப்படி ஆ கால் இந்த விலை குறைஞ்சிடுவோம் அப்படி நாங்கள் வந்து வந்து நிற்கிற நேரம் வந்து இப்போ வந்து மீன் எல்லாம் வந்து பிடிச்சு கொண்டு வந்துருக்கோம் இப்போ வந்து சரியாக வந்து இந்த எட்டு மணி எட்டு அரைக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து மீன் எல்லாம் வந்து தெரிஞ்சு கொண்டு அதே நேரம் மீன் எல்லாம் வந்து மீன் தெரிவிக்கப்பட்டு மீனை வந்து தொழிலாக வந்து விற்பனைக்காக வந்து இங்கே கூலரில் வந்து அமையத்துக்கிட்டு இருக்கணும் கூலரை எனக்கு பெரிய பெரிய மீன் எல்லாம் வந்து படிக்கொட்டுருக்கின்ற

கூலர் தரம் பிரிக்கப்பட்டு அந்த அளவுல இருக்கிற மாதிரி வந்து கூலருக்கு வந்து ஐஸ் அடிக்கிறீங்கன்னா இது வந்து தென்னிலங்க வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த திராணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கிற இடம் எனக்கும் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவம் தான் இரநா குளத்துக்கு வந்து நாங்கள் வந்து இந்த வான்கதவுதல் வந்து திரைக்கெல்லாம் மீன் பிடிக்க வந்து தான் வந்திருக்கேன் நானும் வந்து இங்க வந்து நூற்றி சட்டம் தொழிலாளர்கள் இருக்காங்க நன்மீர் மீன் பிடிக்கிறாங்க இங்கே வந்து அஹ் பின்னேறம் மூன்று மணிக்கு போய் நம்ம அந்த தொழிலுக்கு வந்து விடியாக்காம ஆறு மணிக்கு வருகிறோம் இங்க எங்களுக்கு இருக்கிற சவாலான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முதலாவது வந்து சந்தைப்படுறேன் நீங்க வந்து பிடிச்சிட்டு வந்து சந்தைப்படுத்துறது வந்து ஒரு சவாலான விஷயம் தான் இருக்கு அடுத்த வந்து நீங்க வந்து முதலையில் வந்து கூடுதா இருக்கு அந்த விலையில வந்து முதலையெல்லாம் வந்து அர்த்தப்பட்டு வந்து அந்த தொழிலாளரை வந்து சொல்லியிருக்காங்க அப்படி இன்னொரு காணொளியில வந்து உங்களையும் சந்திக்கிறோம் வந்து அதுவரை உதவிருகின்றேன் நன்றி வணக்கம்